السلام علیکم ورحمۃ اللہ تعالی و برکاتہ جنتِ کلام و مغفرت مقام و نور اجسام و دین اسلام اللہ وسلم علی محمد وعلی علی محمد

وبي محمد الرسول الله صلى الله عليه وسلم نبي ورسولا اللهم صل على محمد عدد خلقه ورعي الله نفسه وإذن تأرشه ومداد كلماته سبحان الله وبحمده عدد خلقه ورعي الله نفسه وإذن تأرشه ومداد كلماته اللهم حولنا إيمانا واستقامة وعفوا وعنفيا اللهم انا نسالك الهدى والتقى والنقاء والعفاف والغنى اعوذ بالله من شر الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم والارض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين وقال النبي صلى الله عليه وآله وسلم تخلقوا بأخلاق الله سروا بخلق தனித்தோனாகிய அல்லாஹு ஒருவணிக்கை உரித்தாகுக அல்ஹம் துல்லா அலம் அலா குல்லிஹால் சாந்தியும் சமாதானமும் செய்யதுல் காயினார் சர்வரே காயினார் முகமது அல் முருத்தா அஹமது அல் முஸ்தபா சல்லுல்லாஹு அலிஹி அலஹி வசபி வல்லம் அன்னாரின் மீதும் பரிசுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகன்கள் சாலிகேன்கள் அப்புறார்கள் குறிப்பாக பரிசுத்தமான சல்லல்லாஹு அலைஹி வசத்துடைய மணிமார்களாகிய உம்மகாத்து உம்மினியன்கள் அகல பெய்த்துக்கள் அகலு சஹாபாக்கள் ஹுலஃபா ஏ ராஷிதீன்கள் அஷரத்தல் முபஷரா உஹதியின் ஹந்தக்கியின் பதிரியின் வசாயிரில் அஸ்ஹாபி ரசூல் அல்லா சல் அழிவாலி வசல்லம் அன்னாரின் துவாவும் ரஹமத்தும் நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி நம் அனைவர்கள் மீதும் உண்டாகுவதுடன் இவ்வுலகில் வாழும் வரை நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் ஹலாலான உணவு உடைகளையும் வணக்க வழிபாடுகளின் மீது பரிசுத்தமான நம்பிக்கையையும் ஆர்வத்தையும் கொண்டு அமல் செய்யக்கூடிய சாலிகின்களுடைய கூட்டத்தில் நம்மை சேர்ப்பதுடன் உலகிலே பேராபத்துகள் திடீர் மரணங்கள் திடீரென்று நாட்டுக்கு நாடு புகைகின்ற குழப்பங்கள் தனித்துவிடப்படுகின்ற குடும்பங்களுக்கு நாம் நம்மால் முடிந்த அளவு உதவி செய்தல் அல்லா ரசூலை அஞ்சியவர்களுக்கு மிக மிக அச்சத்தோடு நாம் சத்தியத்தை ஏற்று அவர்களை பின்பற்றி நடப்பதுடன் நீர் நெருப்பு ஆகாயம் மண்டலம் பூமி பழக்குதல் இத்தகைய பேர் ஆபத்துகளில் இருந்து அல்லா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் கையாம ஒடிநாள் வரை நம்முடைய வாரிசுகளையும் அல்லா பாதுகாப்பானாங்க தீன்தாரிகளான முஹம்மதுல்லா சல்லா அலைய செல்லம் என்ற களிமாவை சொன்ன உண்மை விசுவாசிகளுக்கு அல்லா முழுமையான பாதுகாப்பையும் பல்லா உஹை ரூவா வகுவா ரஹம் ரஹீன் என்ற வளையத்தில் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக அல்லாஹீ நல்லடியார்களே இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே இஸ்லாம் இயற்கையான மார்க்கமாக இருந்தாலும் ஆதி மார்க்கம் இறுதி மார்க்கம் வெற்றியின் மார்க்கம் மனிதர்களுக்கு உயர்வை வழங்கக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் இஸ்லாத்தின் மூலமாக யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது இஸ்லாம் பரவியதோ பரப்பப்பட்டதோ வளர்த்ததோ வளர்க்கப்பட்டதோ அல்ல அது இயற்கையாக ரப்பின் தத்துவத்தை கொண்டு அவருடைய பேரர்களை கொண்டு அவனுடைய ரஹீம் ரஹ்மான் ரவுஃபுர் ரஹீம் என்பது தன்மையை கொண்டு இந்த இஸ்லாத்தை தானே இயற்கையாக ஆக்கி அதற்கு இயற்கையான வளங்களை எல்லாம் கொடுத்துருக்கான் இஸ்லாம் ஒருவர் உபதேசித்ததன் மூலமாக பரவுது என்பது கிடையாது ஆனால் பதக்கில் இன்னிக்கிறார் தன்ஃபா உள் என்று சொல்லியிருக்கான் உபதேசம் பிரயோஜனம் கொடுக்கும் ஆனால் ஹிதாயத் என்பதோ இஸ்லாம் ஒரு மனிதனிடத்தில் நிலைத்திருப்பதோ இஸ்லாத்தில் கடைசி வரை வாரிசின்கள் வருவதோ அது இறையின் அருளுக்கும் முகப்பத்திற்கும் அவன் செய்கின்ற பேருபகாரங்களுக்கும் உள்ளவை இதை யாரும் தலையிடுவதற்கு எந்தகைய கருத்தும் இல்லை இந்த உலகத்தை பொறுத்தவரை மக்கள் இருக்கும் வரை குழப்பிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் லா துர்ஷித் இந்த உலகத்தில் குழப்பாதீங்க என்று சொன்னாலும் குழப்பக்காரர்கள் இருந்து குழப்பிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் நல்லோர்களுக்கு ரோஷம் மூட்டி சத்தியத்தில் நடக்க விடாமல் நடக்கக்கூடிய கைவர்களும் அவ்வப்போது நச்சு கருத்துக்களை பூத்தி இருப்பார்கள் ஏன் இஸ்லாத்தை தெரிந்து தெரிந்ததை போன்று நடிக்கக்கூடியவர்களும் வெறும் தெரியாமல் நடிக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள் அப்ப நாம் என்ன செய்வது முதலில் தவறை விடுவது இரண்டாவதாக அறிவது மூன்றாவதாக அறிந்ததை செயலாற்ற முனைவது நாலாவதாக பாபந்தியாக அந்த வஸ்துவின் மீது நிலைத்திருப்பது ஐந்தாவது நமது வாயை அன்சித்து அல்லக்கும் துருகமூன் என்று அல்லாஹ் சொன்னபடி மூடியிருப்பது நம்முடைய உறுப்புகளில் பிரதானமான மூன்று பொருள் வாய் கண் காது இவைகளை முக்கியமாக தற்காத்துக் கொள்வது ஒரே நொடியில் ஆதி முதல் அண்ணம் வரை ஒருவனை நரகத்தில் தள்ளக்கூடிய வஸ்துக்களில் கண்ணுடைய பார்வை நாவுடைய பேச்சுக்கள் அங்கு எங்களுடைய அசை அசைதல் செத்த நேரத்தில் கொண்டு சாச்சிடும் செத்த நேரத்தில் உயர்வின் பக்கம் கொண்டு போயிடும் உயர்வின் பக்கம் கொண்டு செல்வது அல்லாஹுடைய ரசூருடைய கருணை ரஹ்மத் நல்லூர்கள் நாதாக்களுடைய துவா பின்பற்றுதல் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுதல் இன்புட்டு விஷயம் இருக்கும் தீயதின் பக்கம் செல்வது ஒன்றே ஒன்று அகம்பாவம் இந்த அகம்பாவம் இருந்தால் அலுச்சாட்டியத்திலே விட்டு அழிவின் பக்கம் கொண்டு ஊற்றும் நாம் மிக மிக ஜாக்கிரதையானவர்களாக வாயை திறக்க வேண்டும் கண்ணால் பார்க்க வேண்டும் காதால் கேட்க வேண்டும் அதிகமாக உபரியாக நமது கரங்களால் நற்காரியங்களை செய்ய வேண்டும் நம்முடைய கால்களால் நற்காரியத்திற்காக நடந்து செல்ல வேண்டும் நம்முடைய இராதத்தின்னும் எண்ணங்களால் நல்லவைகளை நாடி நல்லதின் பக்கம் செல்ல வேண்டும் அப்போ அல்லாஹுடைய ரஹமத் அல்லாஹுடைய கருணை நம்மை நீங்கா வண்ணம் அடைய வரைத்து கொள்ளும் என்பதில் எத்தகைய சந்தேகம் இல்லை காற்றடிக்கும்போது ஒரு வசு தனியாக இருந்தால் அவைகளை தட்டி எடுத்து செல்லும் காற்று தூசியோடு கலக்கச் செய்து அதை மாசுபடுத்திவிடும் அதே நேரத்தில் பின்னி பிணைந்திருந்தால் சத்தியத்தோடு அல்லாஹ் ரசூரோடு நல்லோர்கள் நாதாக்கள் சாதிகளோடு அபராறுகளோடு இருந்தால் நம்மை பின்னி பிணைத்து காத்திலிருந்து மாசுபடுகின்ற வழியின் பக்கம் நம்மை கொண்டு செலுத்த முடியாது இதுக்கு பல்லா ஓஃபில் ஒரு ராகிமின் அந்த அருள் வேணும் ஆகவே நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு பொருள் அல்லாஹ் வஸ்மாக பி ஐதீவம் இன்னால மூசியோன்றான் அல்ல வானத்தை படைத்தான் மாஹிதுன்றான் பூமியை படைத்தான் இந்த விண்ணும் மண்ணும் வானமும் பூமியும் எதிர்கடையில் அடக்கப்பட்டிருக்கு அடங்கப்பட்டிருக்கின்ற அத்தனை பொருள்களும் மனிதருடைய நலன்களுக்காகத்தான் இல்லாக்கி வச்சிருக்கான் இந்த மனிதனுடைய நலன்கள் எது எப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஈரையில் பதினாலு உலகம் உள்ளடக்கிய மேலும் கீழும் நம்முடைய தற்காப்புக்காக வெற்றிக்காக நாம் உயர்வதற்காக அல்லா ஆக்கி வச்சு கடமை என்று சொல்லக்கூடிய ஒரு தாத்பரியத்தை மனிதர்களுக்கு அல்ல கொடுத்துருக்கான் خلقنا கு لعلكم تذكرون எல்லாத்தையும் இரட்டிப்பாக படைச்சு அல்லாகவே நினைவு கூறுவதற்காக அல்லாகவே விக்கிரி பிகிரி செய்வதற்காக அல்லாகவே உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்வதற்காக இரட்டிப்பாக அல்லாஹ் படைச்சிருக்கான் இந்த சுகண்டிகள் என்பது கொலிக்கலக்கும் மாஃபில்லாறு ஜமி எல்லாம் நமக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கான் ஆனால் குளித்தும் நம்மை அல்லாஹ் படைத்தது இல்லை அல்லாவுக்காக படைச்சிருக்கான் அல்லாவுக்காக என்ன சொன்னாலும் அந்த கடமைகளை நாம் நிறைவேற்றினால் இந்த உலகம் நமக்கு எளிதான முறையில் செயலாற்றக்கூடிய திட்டத்தை அல்லாஹ் வழிவகுத்து கொடுப்பான் நாம் யாரின் பக்கம் இருக்க வேண்டும் ஃபஃர் உயில் சல்லல்லாஹு அலைய சொல்லத்துக்கு இறக்கி வைக்கப்பட்ட இந்த அரும்பெரும் ஜோதியில் அல்லா சொல்றான் ஃபஃபீர் அல்லா எந்த நிலையிலும் எந்த தரத்திலும் எந்த உயர்விலும் தாழ்விலும் அல்லாவின் பக்கமே நீங்கள் விரைந்துருங்க ஓடுங்க அல்லாவின் பக்கம் இன்னி லக்கும் நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் தான் என்று சல்லல்லாஹ் அலிசல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தை அல்லா இறக்கணும் இந்த அல்லாவின் பக்கம் நாம் எங்கே விரைந்து வர்றோம் இருபத்து மணி இருபத்தி நாலு மணி நேரம் இதில் பனிரெண்டு மணி நேரம் பெரும்பாலும் நாம் என்ன செய்கிறோம் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்கக்கூடியவங்க இருக்காங்க சுயமாக சுயதொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அவகாசம் நிறையா கிடைக்கும் அலுவல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அவகாசம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் வியாபாரிகளுக்கு கூடுதலான நேரம் கிடைக்கும் ஆனால் அவர்கள் கூடுதலான நேரத்தை துணியாவிற்காக பொருளாதாரத்திற்காக மனைவி மக்களுக்காக செலவு செய்வாங்க அப்போ அல்லாவின் பக்கம் விரையுதல் என்பது எங்கே இருக்குது வாங்கு சொன்னாவே காமச்சொல்ல அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது வர்றது ஒரு கூட்டம் தொழுகை நடக்கும்போது வர்றது ஒரு கூட்டம் தொழுக முடிஞ்சு தனித்து தொழுக வர்றது ஒரு கூட்டம் மூணு பிரிவாதார்கள் மையத்துக்கு மூணு கட்டு தலையில் ஒரு கட்டு வௌத்தில் ஒரு கட்டு காலில் ஒரு கட்டு எங்கேயுமே இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மூணு கூட்டமாக தான் இருக்குது ஒருத்தன் நல்லதுண்டா ஒருத்தன் கெட்டதுண்டுவான் ஒருத்தன் நம்மளால் செய்ய முடியல அவங்க நல்லது செய்யட்டோன் சொல்லுவான் இதிலையும் மூணு இருக்குது மனைவியும் மூணு குணம் இருக்குது பாவம் கணவேண்டு இறக்கப்படுற குணம் ஒன்று இருக்குது நாம் செஞ்சு கொடுத்து திண்டுட்டு கொழுப்பில் இருக்கார் என்ற குணம் கெட்ட குணம் ஒன்று இருக்குது அதே நேரத்தில் தன்னை தாழ்த்தி கணவனுக்கு அர்ப்பணிக்கின்ற உடல் பாகம் அதுவும் தமிழை வீட்டர் எல்லாத்தையும் நாம் இந்த உலகத்தில் எடுத்து பார்ப்போமே ஆனால் அல்லாஹை அண்டி ரசூலை ரசூல் சொன்னதை எடுத்து நல்லூர்கள் நாதாக்களை பின்பற்றினால் எல்லாம் நமக்கு கைகூடி எளிதாக இருக்கும் இல்லையானால் எல்லாமே பாரமாக தரும் அதனால தான் இந்த இடத்துல அல்லாவின் பக்கம் விரையுங்கள் அல்லாவின் பக்கம் ஒரு மனிதன் நிறைந்த நேரங்களை செலவு செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன் நாமளே எடுத்துக்கிட்டோம்டா நம்ம நேரத்தை நிறையா வீணடிக்கிறோம் ஒரு ஊருக்கு போகிறோமா ஒரு படத்துருக்கோமா ஒரு இருக்கமா அதுக்கெல்லாம் நிறைந்த நேரங்களை செலவு செய்ய முடியுது ஒரு இருபது நிமிஷம் உட்காந்து இதுக்கிரி பிக்கிரி செய்ய தஸ்பி செய்ய ஒரு அரை மணி நேரம் குரான் ஓத சரவாத் ஓதை நல்ல காரியங்களில் ஈடுபட பொது காரியங்கள் மார்க்கத்துக்காக ஈடுபட அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை கேட்டால் சொல்லுவோம் எங்கப்பா நேரம் இருக்குது ஏதோ நம்மனால முடிஞ்சால் தூக்கி விட்டுறிஞ்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்போ எல்லாம் தூக்கி எறியக்கூடிய இடம் வந்துடுச்சுன்னு சொன்னால் அங்கே யார் நமக்கு உதவுவா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும் எல்லாகவின் நல்லடியார்களே நேரமும் காலமும் நமக்குத்தான் ஆனால் அந்த நேரத்தையும் காலத்தையும் அல்லாஹ் ரசூலுக்காக நமக்கு ஆக்கி கொண்டால் அது கட்டுப்பட்டு நடக்கும் நேரத்தையும் காலத்திற்காக நாம் ஆகிவிட்டால் அது நம்மை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் இத்தகைய ஜெயமோ வெற்றியோ பெற முடியாது வெற்றி என்பது எந்த திசையிலையுமே கிடையாது அது அங்கே மட்டும்தான் இருக்கு பிறகு வதக்க ரஸ்ம சல்லா அங்கே மட்டும்தான் இருக்கு வேறு எந்த இடத்துலையும் இருக்க முடியாது பார்க்கவும் முடியாது அதே போன்று நிம்மதி என்பதும் எங்கும் பார்க்க முடியாது அது குரூணி அது குருக்கும் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும் அடுத்து அங்கே தான் பார்க்க முடியும் எத்தகைய திசை ஓடினாலும் படுத்தாலும் இருந்தாலும் வசதிகளை வைத்து பொருளாதாரத்தை பறக்கவிட்டு மக்களுக்கு செலவழித்தாலும் நிம்மதி என்பது கிடைக்காது அல்லாஹ் ரசூல் சொன்னதின் பக்கம் தான் நிம்மதி தான் அல்லாஹ் சொன்னதை சல்லாஹ் அலை நமக்கு ஏவி இருக்காங்க அல்லாஹ் எத்தகைய நிலையிலும் ஒவ்வொரு மூச்சிலும் அசைவிலும் அல்லாமின் பக்கம் நீங்கள் விரைந்து கொண்டிருங்கள் இதனுடைய கருத்து நிறைந்திருக்கு ஆனால் நமக்கு விளங்கக்கூடிய அளவுக்கு தான் சில விஷயத்தை நாம் பேச முடியும் இன்னி இலக்கும் நதி மின்ஹு நதி ரூமுபீன் நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று தாகா அகமது அல் முர்தல்லா சல்லாஹு வாலி வாலி வசல்லம் இங்கே குறிப்பிடுறாங்க அல்லாகுவின் நல்லடியார்களே இஸ்லாம் ஒரு அருள் ஜோதியை மனிதர்களுக்கு வழங்குகின்ற மகத்துவமிக்க வெற்றியின் பக்கம் நம்மை நிலை செய்கின்ற செய்கின்ற பக்கம் ஓடச் செய்கின்ற பக்கம் வெற்றியை வாங்கி தரக்கூடிய ஒரு இயற்கை அன்பான ஒரு மார்க்கம் இவை நாம் சிந்தித்து நிதானமான முறையில் செயல்பட்டால் ஒரு வெற்றியை அடைய முடியும் இல்லையேல் நம்மை ஷெய்தானுடைய வழியில் சிக்க வைத்து விடுவார் நாம் சிக்காமல் ஃபஃரு இலல்லா என்ற அந்த ஆயத்திற்கொப்ப அல்லாஹ் ரசூல் சொன்னதை கேட்டு நாம் உயர்வாக உயர்ந்த நிலையை அடைவதற்குண்டான முயற்சிகளை பெற வேண்டும் வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை அகப்புற பாவங்களை மன்னித்து அகம்பாவங்களை அழித்து அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தாழ்வான நிலையில் நாம் தலை சாய்க்குகின்ற சட்டங்களை சிறை மேற்கொண்டு எடுத்து நடத்தாட்டி நடக்குகின்ற ஒரு அருளுர் பாக்கியவான்களாக நம்மையும் நம்முடைய மனைவி ஆக்கி வைப்பானாக وآخر دعوانا عن الحمد لله رب العالمين أسلم تسلم السلام عليكم ورحمة الله وبركاته